அன்பான சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். வாராகி அன்னையை பற்றி சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் அன்னையினுடைய அருள் எப்போதும் உண்டு. வாராகி அன்னை எப்போதும் வெற்றி தெய்வமாகவும் தீய சக்தியை விரட்டும் தெய்வமாகவும் வளமான வாழ்க்கையை தரும் அன்னையாகத்தான் திகழ்கிறார். ஸ்ரீ வாராகி அன்னை ஆதிபராசக்தியினுடைய படைத்தளபதியாகவும் இந்த ஒட்டுமொத்த பூமிக்கும் சொந்தக்காரியாகவும் திகழ்கிறார். ஸ்ரீ வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுவோர் பில்லி சூனிய பிரச்சனைகள் மற்றும் எதிரிகள் தொல்லைகளிலிருந்து விடுபடுவார்கள். வீட்டிலேயே அன்னையின் திருவுருவப்படத்தை வைத்து வழிபாடும் செய்யலாம். ஸ்ரீ வாராகி அம்மனை செவ்வாய் வெள்ளி என்று இல்லாமல் தினமும் அஷ்டோத்திரம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் சக்தியை கொடுக்க வல்லது. தினமும் காய்ச்சிய பாலில் சர்க்கரை கலந்து நெய்வேத்தியமும் செய்யலாம். எங்கள் வீட்டில் அன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக விளக்கொளியில் காட்சி கொடுக்கிறார். இப்போது நீங்கள் பார்க்கும் விளக்கு ஒளியில் அன்னையினுடைய பன்றி முகம் நன்றாக தெரிகிறது. உங்களுக்கும் தெரிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் வாராகி.